கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலிருந்து தியானிப்போம். இஸ்ரவேல் தேசத்தை குறித்து இன்று நடக்கின்ற இந்த போர்களை குறித்தும் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் என்ன என்றதை நாம தியானிப்போம். யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, நான் மரணமடைய போகிறேன், ஆனாலும் தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து நீங்கள் இந்த தேசத்தை விட்டு தாம் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்று சொன்னதுமன்றி, தேவன் உங்களை சந்திக்கும் போது என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போவீர்களாக என்று சொல்லி யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரிடத்தில் ஆணை இட்டு கொடுத்தான். இப்போ யோசேப்பு வந்து நமக்கு தெரியும், யோசேப்பு வந்து ஆஹ், எகிப்துக்கு விற்கப்பட்டாரு. அவர் அங்கே போய் ராஜாவானாரு. யோசேப்புடைய அரண்மனையில எல்லா அதிகாரம் பெற்றாருன்னெல்லாம் நாம பார்க்குறோம். அவருடைய நேர்மை உண்மையினால அவர் வந்து அந்த தேசத்துக்கு ராஜா மாதிரி இருந்தார். அவர் ராஜான்னா அவருக்கு அடுத்து எல்லா அதிகாரங்களும் ராஜா மேலே தவிர மற்ற எல்லார் மேலேயும் அதிகாரம் செய்ய அதிகாரத்தோடு யோசேப்பு இருந்தார். இஸ்ரேல் தேசத்துல பஞ்சகாலம் வரும்போது அவருடைய சகோதரர்கள் அங்கே போகிறாங்க, அங்கே வாழ்கிறாங்க. அங்கேயே பல நானூறு ஆண்டுகள் சொல்லப்படுகிறது. நாம் யோசேப்பு கதைக்கு மட்டும் வருவோம். யோசேப்பு அங்கே இருக்கும்போது அவர் மரணம் அடைய போறாருன்னு அவருக்கு தெரிஞ்சு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவருக்கு உங்களுக்கு கட்டளையிட்ட, யாருக்கு? ஆபிரகாமுக்கு, ஈசாக்கு, யாக்கோபுக்கு கட்டளையிட்டு கொடுத்த தேசத்துல நிச்சயமா ஆண்டவர் உங்களை கொண்டு போவார் அப்படின்ற நம்பிக்கையோட உறுதியோட சொல்றார். அப்படி நீங்க ஆண்டவரை சந்திக்கும் போது என் எலும்புகளை, நான் மரிச்சிட்டுனா என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போவீர்கள். ஏன்னா அங்கதான் இவர்கள் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ண தேசம். அந்த இடத்துக்கு போகும்போது நீங்க என் எலும்புகளை எடுத்துட்டு போயிடுங்க, அங்க போயிட்டு உங்களோட வச்சு அங்க அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு யோசேப்பு சொல்றாரு. இப்போ அவர் அந்த நம்பிக்கையோடு சொன்னார் இல்லையா? அந்த நம்பிக்கையோடு சொன்னப்போ மோசே தன்னுடனு கூட யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனான். தேவன் நிச்சயமாய் உங்களை சந்திப்பார், அப்போது உங்களோடு கூட என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போங்கள் என்று யோசேப்பு சொல்லி இஸ்ரவேல் புத்திரரை உறுதியாய் ஆணையிடும்படி செய்தான். இது எவ்வளவு பெரிய வசனம் பாருங்க. உறுதியாக ஆணையிடுறார், நம்பிக்கையோடு சொல்றார். நம்பிக்கையோடு ஏன் சொல்றாருன்னா, ஆண்டவர் ஆணையிட்டு கொடுத்தார், வாக்கு மாறாத தேவன் இல்லையா? இப்போ எகிப்துல இருக்கும்போதே இஸ்ரவேல் தேசத்துல ஆணையிட்டு கொடுத்தது யோசேப்புக்கு தெரியுது. அப்போ அவருடைய தகப்பன் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்போ யாக்கோபு சொல்லியிருக்கிறார். அப்போ அங்க நம்மளுடைய எலும்பு நம்மளுடைய பிதாக்களோடு கூட இருக்கணும், நம்மளுடைய சகோதரர் கூட இருக்கணும். இப்போ நம்ம கூட ஒரு கிரா நம்ம சொந்த ஊரை விட்டு வேலை நிமித்தமாவோ வேறொரு நிமித்தமாக நம்ம வெளியூர்ல எங்கேயோ இருந்தோம்னா நம்ம என்ன சொல்லுவோம், மரிக்கும் போது என் எலும்பு என்னுடைய உடலை என் சொந்த பூமிக்கு எடுத்துன்னு போயிடுங்க, என் சொந்த ஊருக்கு எடுத்துன்னு போயிடுங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். என் சொந்த ஊருக்கு எடுத்துன்னு வந்ததையும் நான் பார்த்துருக்கிறேன் இல்லையா? அப்போ அது சொந்தம் இருந்தால் தான் அந்த உரிமையோடு சொல்ல முடியும். யோசேப்பு அந்த காலத்திலேயே, யாக்கோபின் காலத்திலேயே, அந்த காலத்திலேயே அவரு அவ்வளோ உறுதியாக சொல்லியிருக்கு. வேத வசனம் சொல்லுது வேதத்துல. இப்போ இஸ்ரேல் தேசம் வந்து இஸ்ரேல் மக்களுக்கு அன்னைக்கே ஆணையிட்டு கொடுக்கப்பட்டது. அன்னைக்கு ஆணையிட்டு கொடுக்கப்பட்ட தேசம் அது. இன்னைக்கு வந்து அது வந்து எங்களுடைய தேசம்னு சொல்லிட்டு சரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஒற்றுமையா வாழ்ந்துருக்கலாம். பிரிக்கும் போது இரண்டு தேசங்களா பிரிச்சும் கொடுத்தாங்க. ஆனா அவர்கள் அதை ஏற்காம இஸ்ரேல் மக்களை அங்கிருந்து துரைச்சிடணும், துரத்தி விட்டுடணும்னு சொல்லிட்டு இவ்வளவு நாட்களா இந்த எழுபது அறுபது எழுபது ஆண்டுகளா அவர்கள் வந்து சண்டை போட்டுன்னு தீவிரவாதம் பண்ணின்னு மக்களை கொலை செஞ்சுன்னு இருக்குது. ஒரு வலிமையான தேசம் பார்த்துட்டு இருக்குமா? இஸ்ரேல் தேசத்தை பறிச்சு உலகத்துல மற்ற தேசத்துக்கும் இஸ்ரேல் தேசத்துக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அது வந்து வரலாறு படிக்கணும். இது வேதத்துல விட இவர்கள் வந்து வரலாறே பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வேதம் அவர்கள் வேதம் அவர்கள் நம்பிக்கைன்னுவாங்க. இஸ்ரேல் மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, உலகம் புள்ள சிதறி இருந்த சிதறி இருந்த மற்ற மக்கள் எல்லாம் இஸ்ரேல் மக்களை போய் விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆப்பிரிக்கா நாடுகள் எல்லாம் விலை கொடுத்து வாங்கின்னு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வரலாறு பார்க்கணும். இவங்க கஷ்டப்பட்டு தன் மக்களை தன் நாட்டுக்கு கூட்டின்னு வந்தாங்க. அப்படி கூட்டின்னு வந்த மக்களை இவர்கள் வந்து அழிக்கும் போது அவர்கள் எப்படி பார்த்துட்டு இருப்பாங்களா? அதுவும் ஆண்டவர் ஆணையிட்டு கொடுத்த தேசம் அது. அதனால இவர்கள் வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சு தீவிரவாதம் செஞ்சு மக்களை கொலை செஞ்சதுனால இன்னைக்கு அந்த தேசத்துல காசா மக்கள் வந்து படுற துன்பங்கள் வந்து நமக்கு வருத்தமாக தான் இருக்கு இல்லையா? வருத்தமா இருக்கு. ஆனால் அது ஆண்டவர் கட்டளையின்படி அவர்கள் செய்கிறாங்க. அது இந்த போரே வந்து இவர்கள் செய்கிறார்கள்னு மற்றவர்கள் நம்பலாம், உலகம் நம்பலாம். ஆனால் வேதம் அறிந்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள்னா, இது தேவன் செய்கிற போர். ஏன்னா ஆண்டவரோட போர் செய்ய இந்த பூமியில எவருக்கும் வந்து திறமையோ அதிகாரமோ வலிமையோ இருக்காது இல்லையா? இப்போ இது ஆண்டவர் செய்கிற போர். அது அவர்கள் வந்து வேதத்தை படிச்சோ இல்லை வேதத்தை நன்கு அறிஞ்ச சத்திய பரிசுத்த வேதாகமத்தை பைபிள் நல்லா தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர்கிட்டயோ ஃபாதர்கிட்டயோ இவங்க கேட்டு இது சரியா என்னன்னு பார்த்துட்டாது இவர்கள் வந்து கொஞ்சம் தாழ்ந்தாவது போகணும். இல்லை விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் அவர்கள் கையில் இல்லை. இன்னைக்கு பார்த்தே அவர் மக்களை பிடிச்சு கொண்டு போய் சித்திரவதை பண்ணி பல பேர் செத்துட்டாங்க இது வரைக்கும். இப்போ அவர்கள் மக்களையும் விடலை. அவர்கள் விட்டுட்டு இருந்தால் கூட வந்து எப்படியாவது இது பண்ணியிருக்கலாம். அதையும் செய்யாமல் இவர்களை என்ன செய்கிறாங்கன்னாக்கா விட்டு அவங்கள விடாமையே வச்சுருக்காங்க. அந்த போர் நடந்துருக்கு, நம்ம பார்க்குறோம், நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலும் நம்மளால் ஏதாவது செய்ய முடியுமா? இது வந்து ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்குது இல்லையா? விசுவாசத்தினாலே இயேசு இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி தன் அந்தி அந்நியாய காலத்திலேயே பேசி தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான். அதோ நம்பிக்கையோடு சொல்லியிருக்கிறார் அவர், இது மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவர்கள் வந்து அந்த போருக்கு வந்து ஒரு முடிவு வரணும்னா அவர்கள் மக்களை அப்பயே விட்டுட்டு இருக்கலாம். போர் நடந்து ஏதோ செய்தார்கள், அவர்களுடைய முயற்சி ஏதோ ஒரு நம்பிக்கையில பண்ணாங்க. ஆனால் ஒரு ரெண்டு மூணு மாதத்திலேயே அந்த போர் முடிவுக்கு வரும் காலத்திலேயே அவர்கள் விட்டுட்டு இருந்தாக்கா இன்னைக்கு இவ்வளவு பெரிய அழிவு, இவ்வளவு மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்துருக்க மாட்டாங்க இல்லையா? சரி, இவர்கள் இத்தகைய செயல் செய்கிற ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எகிப்திலே உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்த எல்லாவற்றையும் போலவும் வனாந்தரத்தில் வனாந்தரத்தில் செய்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஏற்கனவே ஆண்டவர் என்ன சொல்ற செய்திருக்காருன்னா, யுத்தம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றார். இப்போ இஸ்ரேல் மக்களுக்காக. இப்போ என்ன சொல்றாருன்னா, யுத்தம் பண்ணுவார். பண்ணுவார்னா எதிர்காலத்து குறித்து சொல்றது. இப்போ இந்த யுத்தம்லாம் வந்து நாங்கள் வேதம் அறிஞ்சவங்க, வேதத்தை நாங்கள் படிக்கிறதுனால என்ன நினைக்கிறோம்னா, இந்த யுத்தமே வந்து ஆண்டவர் பண்றாரு, தேவன் பண்றாரு அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதுபோல இவர்கள் வந்து மனிதனோட யுத்தம் பண்றதுக்கே வந்து சாத்தியம் இல்லாதவர்கள், முடியாது. ஏன்னா இஸ்ரவேலுடைய வலிமையும் அவர்களுடைய அறிவும் அவ்வளவு வலிமையானது. இன்னைக்கு கூட நேற்று கூட ஒன்று அறிமுகப்படுத்துறாங்க, அயன் பீம். அயன் டோம் இல்லை, அயன் டோம் வேற, அயன் பீம். அது என்னன்னா எலக்ட்ரிக்கல் பவரை வச்சு கதிர் இயக்கத்தை உருவாக்குறாங்க. மேலே வர்ற விமானத்தை கதிர் இயக்கம் வச்சு அடிக்கிறதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மனித அறிவு அவர்களுக்கு வந்து ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். என் பிள்ளைகளுக்கு அநேக ஞானத்தை கொடுப்பன்றார். அதுபோல் அவர்கள் அவ்வளோ வலிமையாக இருக்கும்போது அவர்களோட சண்டை இருதுன்றது வந்து சாத்தியமா அப்படின்னு இவர்கள் ஒரு விஷயம் யோசித்திருக்கணும். அதை யோசிக்காம சரி ஏதோ பண்ணிட்டாங்க, அந்த மக்களை விட்டுட்டு இருந்தால் இன்னைக்கு உலகம் குரல் கொடுக்கும். அவர்களை விடாமல் வச்சுக்கிட்டு இது மாதிரி போர் பண்ணியிருந்து நம்ம பார்க்கறதுக்கும் வருத்தத்துக்குரிய செயலாக தான் இருக்குது இல்லையா? ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருவது வரைக்கும் நடந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்கள். ஆண்டவர் அவங்கள சுமந்துன்னு வர்றார், பிள்ளைகளை சுமந்து வர மாதிரி. இப்போ அவர் கைவிட்டுருவாரா? அவர் கைவிட மாட்டார் இல்லையா? ஆகையால் கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகளின் நாட்களும் பூமியின் மேல் வானம் இருக்கும் நாட்களைப் போல அநேகமாய் இருக்கும்படிக்கு அப்படின்னு சொல்ற. இந்த வார்த்தையை கேட்டாலே இது என்ன சொல்றாரு? வானம் இருக்கிற வரைக்கும் உங்க பிள்ளைகளுடைய நாட்கள் இருக்குன்றார். உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகளின் நாட்களும்.
உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகளின் நாட்களும் பூமியின் மேல் வானம் இருக்கும் நாட்களை போல இருக்குன்றார். இந்த வார்த்தைக்கு இப்போ இவ்வளோ வலிமையான ஒரு ஆதாரமான ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்லும் போது, நாங்கள் இஸ்ரவேல் தேசத்துல யூதர்களை அழிச்சிருவோம், யூதர்களை அங்கிருந்து துரத்திடுவோம். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அவர்கள் சுதந்திரம் பெற்ற மறுநாளே ஏழு நாடு சண்டைக்கு போகுது. எது மேல? இஸ்ரேல் மேல. அன்னைக்கு அவர்கள்கிட்ட இராணுவம் இல்லை, ஒரு கட்டமைப்பு இல்லை. சொல்லப்போனால் அவர்கள் போட்டுக்கிறதுக்கு ஷூ கூட இல்லை. எந்த ஏதோ கொஞ்சம் இரண்டாம் உலகப் போரில் போர் செய்த முதிர் வயது உள்ள சில இராணுவ வீரர்கள் இருந்தாங்க. அவர்களை வச்சுக்கின்னு ஏழு நாடு தொடர்ச்சி அடிக்கிறாங்க. அப்போது அவர்களுக்கு அப்போ அந்த வலிமை எங்கேருந்து வருது? அவர்களால் முடிந்து அவர்களால் ஏற்பட்ட காரியம் அல்ல அது. அவர்களுடைய தேவன் செய்த காரியம் அது, அவர்களால் உண்டான காரியம் அது. அதனால இது வந்து ஆண்டவர் செய்கிற போர். இதில் வந்து நம்ம எல்லாம் கருத்து சொல்ல முடியாது. நம்ம என்ன சொல்ல முடியும்? அவர்கள் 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 நாட்டில் கடத்தி போன ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், ஆறு மாத குழந்தை, ஒரு வயசு குழந்தை யாராவது கடத்திட்டு போவாங்களா? அது யாரோ சிலர் வந்து பணம் பறிக்கிறதுக்கு உலகத்தில் ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல கடத்திட்டு போய் அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகாமல் திருப்பி ஒப்படைச்ச சில செய்திகளை நாம் படிச்சிருக்கிறோம். ஆனால் இத்தனை ஒன்றரை வருஷமா குழந்தைங்களையும் பெண்களையும் எடுத்துன்னு போய் வச்சுட்டு இருந்தா அவர்கள் வந்து இவ்வளவு வலிமையான ஒரு தேசம் அமைதியாக இருப்பாங்களா? அதை வந்து இவங்க யோசிக்கிறதே இல்லை. யோசிக்காம நாங்கள் இஸ்ரவேலை துரத்திடுவோம், இஸ்ரவேலை அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆகையால் கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகளின் நாட்களும் பூமியின் மேல் வானம் இருக்கும் நாட்களை போல் இருக்கும், அநேகமா இருக்குன்றார். இப்போ வானம் இருக்குன்னா இந்த உலகம் அழியும் போது தான் இஸ்ரேல் மக்கள் அந்த தேசத்திலிருந்து அறுப்புண்டு போவாங்க. இந்த வானமும் பூமி இருக்கிற வரையும் அவங்க அந்த பூமியில இருப்பாங்க. அவர்களை இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உலகம் முழுவதுமே ஒன்று சேர்ந்து இஸ்ரேல் மேல போர் தொடுத்தா கூட இஸ்ரேலை ஜெயிக்க முடியாது யாராலும். ஏன்னா அவர்கள் தேவன் கரத்தில் இருக்கிறாங்க, தேவனோடு இருக்கிறாங்க, தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறாங்க. அதனால அவர்கள் அவ்வளவு ஈஸியில வந்து ஈஸியில் இல்லை, முடியாத விஷயம் அது. இந்த வசனமெல்லாம் அவர்கள் படிச்சு அறிஞ்சு இருந்தாங்கன்னா, ஏன்னா ஏன் சொல்ல வரேன், வசனம் எங்க வேதம் சொல்லலையா உங்க வேதம் சொல்லலையான்னு அநேக மார்க்கத்தார் பேசலாம். ஆனா இன்னைக்கு உலகத்துல நடக்கிற அத்தனை விஷயங்களும் அத்தனை காரியங்களும் பரிசுத்த வேதாகம பைபிள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அது நடந்துன்னு தான் இருக்குது. நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அன்னைக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இன்னைக்கு செல்போன் வந்ததுலேருந்து இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற அத்தனை விஷயங்களும் ஒவ்வொரு மக்களும் அறிஞ்சு கொள்கிற வாய்ப்பு அதிகம். ஆனால் அதை அறிஞ்சு கொள்றாங்களா கொள்ளலையான்றது நமக்கு தெரியாது. ஆனால் உலக அரசியலோ, உலகத்தினுடைய பொருளாதாரம், உலக மக்களுடைய வாழ்க்கை தரம், கலாச்சாரம், இதெல்லாம் நாம் செல்போனில் பார்க்கும்போது இஸ்ரேலுடைய வலிமை என்னன்றதை நாம் தெரிஞ்சுக்குவோம். அந்த செல்போன்லேயும் சொல்கிறது உண்மையா பொய்யா அநேகர் வீடியோ போடுறாங்க. ஆனால் அது சரியா பொய்யான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா உலக அரசியல் நமக்கு தெரியணும். உலக அரசியல், உலக வேதங்கள், என்னென்ன வேதங்கள்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு வழிபாட்டு முறைகளில், அதெல்லாம் கொஞ்சமாக தெரிஞ்சிருந்தாதான் இது சரியா சரியில்லையா உண்மையா பொய்யா நம்மளால உறுதிப்படுத்திக்க முடியும். இது போல நாங்கள் வேதம் படிச்சதுனால இந்த வார்த்தை, இந்த வசனம் எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் சொல்றது என்னன்னா, இந்த பூமி அழியும் வரையும் இஸ்ரேல் மக்கள் இருப்பார்கள் அவர்களை. ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டது, ஆண்டவர் சொன்ன வாக்கு மாறாத தேவன் அவர். அது என்ன சொல்றாரு? உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகள் நாட்களும் பூமியின் மேல் வானம் இருக்கும் நாட்களைப் போல அநேகமா இருக்கும். அநேகமானா நிறைய இருக்குன்றார். இப்போ இந்த வானமும் பூமியும் இருக்கிற வரைக்கும் இஸ்ரேல் மக்கள் இருப்பார்கள்ன்றது நம்ம உறுதி செஞ்சுக்கணும். அப்போ அவர்கள் மேல போர் தொடுப்போம், நான் அழிச்சிருவேன், ஈரான் வந்து நான் அழிச்சிருவேன், இதெல்லாம் சொல்றாங்க. நிறைய நாடுகள் சேர்ந்து அழிக்குன்னு. எந்த நாடு சேர்ந்தாலும் இஸ்ரேல் தேசத்தை அழிப்பதுன்றது முடியாத காரியம். ஏன்னா அவர்கள் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. அவங்களுடைய தோராவும் அதான் சொல்லுது. அதில் தைரியத்தில் தான் அவர்கள் எல்லாரோடும் சண்டை போடுறாங்க இல்லையா? உன் தேவனாகிய கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே அவர் உன் எல்லையை விஸ்தரமாக்கி உன் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன தேசம் முழுவதையும் உனக்கு கொடுப்பார். அப்பொழுது உன் தேவனாய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் உன் தேசத்திலே குற்றமில்லாத ரத்தம் சிந்தப்படுகிறதினால் உன்மேல் இரத்தப்பழி சுமராதபடிக்கு இந்த மூன்று பட்டணங்களும் அல்லாமல் இன்னும் மூன்று பட்டணங்களை ஏற்படுத்த கடவாய். இப்ப என்ன சொல்றாருன்னா, உன் தேசத்தை விஸ்திரப்படுத்துன்றார். இது நடந்ததா இல்லையான்னு உலக அரசியல் தலைவர்களோ உலகம் தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அன்னைக்கு பிரிக்கும் போது சின்னதா இருந்தது இஸ்ரவேல் தேசம் இல்லையா? அதுக்கப்புறம் இவர்கள் போர் தொடுத்தார்கள், இன்னும் கொஞ்சம் பெருசாச்சு. அதுக்கப்புறம் ஒரு போர் தொடுத்தார்கள், இன்னும் கொஞ்சம் பெருசாச்சு. இப்போ போர் தொடுக்கிறார்கள். இன்றைக்கு அந்த தேசம் வந்து அவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்னார், இஸ்ரேல் பிரதமர், கிரேட் இஸ்ரேல் அப்படின்னு சொன்னார். அப்போ பெரிய தேசமா இதை மாற்றுவேன், உன் கால் எங்கெல்லாம் பட்டதோ அந்த தேசம் அந்த இடமெல்லாம் உனக்கு தருவேன் ஆபிரகாமுக்கு தேவன் ஆணையிட்டு கொடுத்துருக்கிறாரு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போர்லையும் வந்து இஸ்ரேல் தேசம் ஒடுங்குன்னு இவங்க நினைக்கிறாங்க, விரிவடைஞ்சினே போகுது, பெருசாயினே போகுது இல்லையா? அதனால அவர் ட்ரம்ப் முன்ன வந்தார், ஜெருசலேமை வந்து தலைநகர் ஆக்கிட்டு போயிட்டாரு. இப்போ வந்திருக்கிறாரு, இந்த தேசத்தை வந்து பரந்த தேசமா கொடுப்பாரு இல்லையா? ஆகையால் நான் அவர்களை தூரமாக புறஜாதிக்குள்ளே துரத்தி இருந்தாலும், நான் அவர்களை தேசங்களிலே சிதறடித்திருந்தாலும், நான் அவர்கள் போன தேசங்களில் அவர்களுக்கு கொஞ்சம் காலத்துக்கு பரிசுத்த ஸ்தலமாக இருப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். ஆதலால் உங்களை ஜனங்களிடத்திலிருந்து சேர்த்து நீங்கள் சிதறடிக்கப்பட்ட தேசங்களிலிருந்து உங்களை கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார்.
எவ்வளோ தெளிவாக சொல்லிட்டாரு. நான் சி நான் தான் உங்களை சிதறடித்தேன். உலகம் ஃபுல்லாக சிதறி இருந்தாங்க யூத மக்கள். அதாவது ஹிட்லர் எல்லாம் சாகடிச்சாரு அந்த காலகட்டத்தில், இரண்டாம் உலகப் போருக்கு முன்னாடி. இப்போ திரும்ப நான் உங்களை கூட்டி சேர்ப்பேன்றார். நீங்கள் சிதறி சிதறடிக்கப்பட்ட தேசங்களிலிருந்து உங்களை கூட்டி கொண்டு இஸ்ரவேல் தேசத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். இஸ்ரவேல் தேசம் என்றது அன்றைக்கே அவர் சொல்லியிருக்கிறார். இவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் வந்தது, அன்னைக்கு தான் பேர் வச்சாங்க. இஸ்ரவேல் என்றது யாக்கோபு பேரு, அன்னிலிருந்தே அவர் தேசமா தான் அவங்கள வந்து அழைக்கிறாங்க இல்லையா? இப்போ நானே உங்களை துரத்தி அடிச்சேன், நானே உங்களை கூட்டி சேர்ப்பேன், அந்த தேசத்தை பெருசாக்கி கொடுப்பேன், ஆபிரகாமுடைய கால் பட்ட இடமெல்லாம் உனக்கு கொடுப்பேன்றாரு. இவ்வளவு தெளிவா ஆதாரபூர்வமா வேதம் சொல்லுது. ஆனா இவர்கள் இது ஒன்றையும் கவனிக்காம இஸ்ரேலை துரத்திடுவேன், அணுகுண்டு போட்டுருவேன், ஈரான் வந்து இப்போ அணுகுண்டு தயார் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன் சொல்லிட்டு மற்ற தேசங்களுக்கெல்லாம் நம்பிக்கை கொடுத்துக்குன்னு, ஆனா இஸ்ரேல் தேசத்தை வந்து கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். இதை கேட்டீங்களா? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இப்போ ஆண்டவர் ஒரு சின்ன மக்கள், அவங்க ஒரு கோடி கூட இல்லை. ஆனால் இஸ்லாமிய மக்கள் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக தே ஒரு தோராயமாக சொன்னா கூட இரநூறு கோடி இருப்பாங்க. இஸ்ரேலை சுற்றிய பல இஸ்லாமிய நாடுகள். ஆனாலும் அவர்களை ஒண்ணுமே பண்ண முடியலன்னா அந்த ஒரு தெளிவு கூட இந்த மக்களுக்கு இல்லை. ஏன் பண்ண முடியல அப்பனா ஆண்டவர் வேதத்தில் சொன்னபடி கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்ன்றாரு. அது உண்மைதான்றதை கூட அவர்களால தெளிவாக அறிந்து கொள்ள முடியல. அதனாலதான் அவர்கள் வந்து அவர்கள் வீட்டு பிள்ளைகளை கொண்டு போறதும் அவர்களை எடுத்துன்னு வர்றதும் செய்யறதுமா இருக்கிறாங்க. அதனால இத்தகைய செயலெல்லாம் வந்து செய்யாம அவர்களை கடத்திட்டு போயிருக்காங்க. அவர்களை கொடுத்துட்டு இந்த மக்களை வந்து விடுவிச்சுக்கிட்டாக்கா இந்த உலகத்துல உள்ள பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போ நம்ம கூட ஒரு வீடியோ போடுறோம், சொல்லலாம் இல்லையா? அந்த மக்கள் தான் விட்டுட்டாங்க, தவறு பண்ணிட்டாங்க, அவர்களை வந்து விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். இந்த வார்த்தை கேளுங்க. அது வந்து தரிசு இடமா இருந்தது, பாலைவனம். இன்னைக்கு அந்த இடத்துல விளையிற பழங்கள்லாம் ரொம்ப பெருசு. அங்க மாடு பால் கறக்குது, உலகத்துல எங்கேயுமே கறக்காத அளவுக்கு பால் கறக்குது ஒவ்வொரு மாடும் இல்லையா? பால் கறக்குது, சொட்டு நீர் பாசனம், விவசாயம், பாலைவனத்துல விவசாயம் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் என்ன எப்படி நடக்குதுன்னா, ஆண்டவர் நான் உன்னை வாய்க்க பண்ணுவேன்றார், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் மிருகஜீவின் பலன்களும் உன் நிலத்தின் கனியிலையும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாகுன்றார். இவ்வளவு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கொடுக்குற ஆண்டவர் இதனால வந்து இஸ்ரேல் தேசத்து மக்களை இவங்களை கடத்திட்டு போயிட்டு இஸ்ரேல் தேசம் அங்கே இருக்கவே இருக்காது, நாங்கள் அழிச்சிருவோம், நாங்கள் அவர்களை துரத்திடுவோம் நல்லா இவங்க வந்து சொன்னாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து சாத்தியமற்ற ஒரு செயல். அதனால வந்து இவர்களை கடத்தின்னு போன அந்த பிள்ளைகளை, அந்த பெரியவர்களை, வயதான முதிர்ந்தவங்க எல்லாரையும் விட்டுட்டு ஒரு சமாதான உடன்படிக்கை ஏதாவது ஏற்படுத்தினாங்கன்னா இவங்க இஸ்ரேலுக்கு நிபந்தனை வைக்கிறாங்க. அதுதான் அங்கே வந்து சிக்கலே. செஞ்சது இவங்க, ஆனால் நிபந்தனை வைக்கிறதும் இவங்க. அதனால அவர்களை விட்டுட்டு சமாதான பேச்சு அங்கேயே இருக்கிறாங்க. சமாதான பேச்சுன்னாக்கா எத்தனையோ நாடு வந்துடும், கத்தார் வரும், எவ்வளோ நாடுகள் வரும் பேசுறதுக்கு. ஆனால் இவர்கள் நிபந்தனை வைக்கிறதுனால தான் மற்ற நாடுங்க வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. ஏன்னா அந்த நிபந்தனைகளை ஏதாவது பிரச்சனை வந்துட்டா நாளைக்கு முன்னின்ன அத்தனை நாடுகளும் இஸ்ரேலுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் இல்லையா? அதனால இவர்கள் வந்து இஸ்ரேலை இந்த காலம் இல்லை, அவர் தான் ஆண்டவர் சொல்றாரு, வானம் உள்ளளவும் அதை விட அதிகமாக அந்த மக்கள் நிலைப்பட்டிருப்பாங்கன்றாரு, அங்கே தான் இருப்பாங்கன்றாரு. அதனால இவர்கள் வந்து சமாதானத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாம் கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய Jesus christ க்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.